மக்களே இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா திருவரங்கம் கோயிலில் தான் இருக்கும் அங்கே வந்து பார்த்தோன்னா பின்னாடி இருந்த காமன்ஸ் ஒரு ஃபுல்லாக இடிச்சிருக்காங்க இடித்த கல்லெல்லாம் என்னன்னு பார்த்தா இடத்துலையும் நம்பர் போட்டிருக்காங்க சரி எதுக்குடா நம்பர் போட்டிருக்காங்கன்னு கேட்டால் அப்போ தான் சொல்கிறாங்க ஒவ்வொரு கல்லும் அவங்க ஒரு ரோலை அடிக்கிருப்பாங்க தெரியுமா அப்போ இந்த கோயில் கட்டும் போது திருவரங்கம் கோயில் அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ ஏ எஃப் இது எஃப் போட்டிருக்காங்க இ அந்த ஒவ்வொரு நம்பரில் இருக்கிறதும் ஒவ்வொரு ரோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றா நம்ம பசில் அடுக்கிற மாதிரி நம்பர் பார்த்து நம்பர் பார்த்து அடுக்கணும் இதென்னா புதுசாக இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த விஷயம் புதுசாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ இந்த இதை பாருங்கள் ஃபுல்லாக இருக்கா இது எல்லா கல்லும் திரும்பியும் இந்த காமெண்ட்ஸ் ஒரு மாதிரி எடுக்கணும் இவ்வளோ ஹைட்டுக்கு இது எவ்வளோ ஹைட் இருக்கும் ரெடியா அதுக்கு மேலே இருக்கும் இந்த ஹைட்டுக்கு இந்த மொத்த கருங்கல்லும் பார்த்துங்க அந்த காலத்தில் இந்த கல்லாம் எப்படி அவங்க ஏற்றுனாங்க தெரியல இப்போல்லாம் ஜேசிபி பேருக்கு வச்சு இடிச்சு விட்டு அவங்க மன்னி ஏற்றாங்க அப்போல்லாம் இவ்வளோ ஹைட்டுக்கு இவங்க ப்ராப்பராக கரெக்டாக கட் பண்ணி எப்படி அலைன் பண்ணி எப்படி ஒட்டினாங்க கூட தெரியல இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்க தெரியும் எது வச்சு பூசியிருக்காங்க கூட தெரியல ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்குது ஆனால் ஸ்ட்ராங்காக நின்று இருக்குது இவ்வளோ கருங்கலும் சும்மா பசில் டைப்பில் பயங்கரமாக போய்கிட்டே இருக்குது பாருங்க எல்லாத்துலேயும் நம்பர் போட்டிருக்காங்க பி முப்பத்தாறு பி முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தேழு டி முப்பத்தொன்று இவ்வளோ ஆழத்தில் தான் அந்த கல் ஃபுல்லாக பாருங்க நடுவில் செங்கல் நடுவில் செங்கல் ஃபுல்லாக அடிக்கிறாங்க சைடில் ஆக்சுவலாக நம்ம இப்போ என்ன பண்ணுவோன்னா அந்த மண்ணெலாம் கொட்டும் அதுக்கு பதில் செங்கல் இந்த பக்கம் கருங்கல் அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கருங்கல் இது எப்படி அவங்க அதில் நிற்க வச்சு என்ன சிமெண்ட்டு என்ன மாவு யூஸ் பண்ணிடுறாங்கன்னு தெரியல திரும்பி இதை நம்ம புதுப்பிக்கணும் புதுப்பிச்சாங்கன்னா இதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன் இங்கே பாருங்க எனக்கு தெரிஞ்சு இந்த காமௌண்ட் ஒரு கட்டி முடிக்க எவ்வளோ நாள் ஆகும் இது இந்த காமர் காமௌண்ட் மட்டும் ஒன் இயர் சொன்னாங்க காமௌண்ட்டை மட்டும் கட்டி முடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு வருஷம் ஆகும்ப்பா அப்போனா அவங்க அப்போ இப்போ நம்மக்கிட்ட க்ரெயின் இருக்குது ஜேசிபி இருக்குது நாலஞ்சு க்ரெயின் வச்சு ஆள் பலம் இப்படிலாம் வச்சு எடுத்துடுவாங்க அப்போ அந்த காலத்தில் எப்படி ஃபுல்லாக ஏனை தான் நினைக்கிறேன் ஏனை மனுஷங்க எப்படி தூக்கி எப்படி இதெல்லாம் ஃபுல்லாக எப்படி எல்லாம் மக்களே ஐயா எங்கேறிங்க தலை கீழாதான் குதிப்பேன் சரிஞ்சிட போகுது நானும் ஏறிவிடுவேன் லைட்டாக ஜெர்காக இருக்குது நீ அடே ஸ்டெப்ஸில் ஏறுற மாதிரி ஏறிட்ட நான் எப்படி ஏறுறது சரி கூழாங்கல்ல இப்போ இந்த கூழாங்கல்லாம் இதுக்குள்ளே இருந்ததா கொட்டிடறாங்க சுண்ணாம்புருவானுங்க மண் மாதிரி போய் இவ்வளோ கூழாங்கல்லு நிறைய என்னென்னமோ கல்லுலாம் இருக்குது ஆறு வேறே பக்கத்துலேயே இருக்கா